அண்ணா சீரியலில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காவடி எடுக்கும்போது மச்சான் மாலை போட்டு காவடியை எடுத்து கொடுக்கறது வழக்கம். சவுந்தரபாண்டிக்கு வைகுண்டம் மாலையை போட்டு காவடி எடுத்து கொடுக்குறாங்க.
மஞ்ச
தண்ணியை காலுக்கு ஊற்றும் போது அவர் குதிச்சிடுறாரு. பாண்டியம்மா காலில் போய் பட்டதும் பாண்டியம்மா ஜங்கு ஜங்கு ஜங்குன்னு குதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
அடடா
பாண்டியம்மக்கா, நீ தான் ஏதோ தப்பு பண்ணிட்ட போல இருக்குதே, இந்த ஆட்டம் ஆடுறியே, நெருப்புல குதிச்ச மாதிரி எல்லாம் குதிச்சிட்டு இருக்கிற, இந்தா திருநீரை பூசுன்னு மூஞ்சி நிறைய திருநீரை பூசி விடுறாங்க. ஐயோ அம்மம்மான்னு அலறிக்கிட்டு இருக்கிறாங்க பாண்டியம்மா. சண்முகத்துக்கு முத்துப்பாண்டி மாலையை போட்டு சிவபாலன் காவடி எடுத்து வைக்கிறாங்க. எசக்கி காலை மஞ்சள் தண்ணியால கழுவி ஆரம்பிக்கிறாங்க.
காவடி
காவடியை தூக்கிக்கிட்டு தாள மேல தோட அரோகரா சொல்லிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க.
வை
வைகுண்டம் சவுந்தரபாண்டியவே பார்த்துட்டு இருக்காங்க. அடடா சாமி வந்துருச்சு போல இருக்கு, விபூதியை பூசுங்கிறாங்க. சவுந்தரபாண்டி முகத்துல ஒரு கைப்பிடி திருநீரை அப்படியே குப்புன்னு வீசிடுறாங்க. கண்ணு முழிக்க முடியாத சவுந்தரபாண்டி ஆட்டம் பாட்டத்தோட அம்மம்மா ஆஹான்னு அலறிக்கிட்டு போறாங்க. அந்த பக்கமா இவங்க பணம் கொடுத்து வச்சிருக்கிற ஆளுக பாக்குறாங்க, என்னடா இது, ரெண்டு பேர் காவடி எடுக்கிறாங்க, அதுல ஒருத்தர் மட்டும்தான் அளவு குத்தி இருக்காரு, முகத்தை நிறைய திருநீர் பூசிருப்பாருன்னு சொன்னாருங்கல்ல, அவரு இவரு தான் போல இருக்கு, இவரை தான் ஒரு வழி பண்ணி ஆகணும் அப்படின்னு அவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு சவுந்தரபாண்டியை சுத்தி வர்றாங்க.
வாங்கடா டேய் அவ
சந்தனம் பூசி இருந்தாலும் சரி, விபூதி பூசி இருந்தாலும் சரி, வேலை குத்தி இருக்கான்ல, அதான் நமக்கு அடையாளம், காசை வாங்கியிருக்கோம்ல, வாங்கடா போய் டார்ச்சர் கொடுக்கலான்ட்டு போறாங்க. சவுந்தரபாண்டியை போய் இடிக்கிறாங்க, அங்க தள்ளுறாங்க இங்க தள்ளுறாங்க. ஐயோ அடையாளம் தெரியாம என்னைய டார்ச்சர் கொடுக்குறானே, இந்த சனியனை வேற காணுமேங்கிறாங்க. சனியன் பின்னாடி வந்துகிட்டு இருக்கிறாரு. ஐயோ ஐயா முன்னாடி போறதுக்கு வழியே இல்லையே, போட்டு இந்த குத்து குத்திக்கிட்டு இருக்கிறானுங்களேன்னு சனியன் பின்னாடி இருந்து வேடிக்கை வந்துட்டு இருக்கிறாங்க.
ஐயோ
எவ்வளவோ டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அப்படி இருந்து எப்படியோ ஒரு வழியா கோயிலுக்குள்ள போயிடுறாங்க. இங்க அந்த அடியாளுங்கெல்லாம் ஒடியாந்து சனியன் கிட்ட சொல்றாங்க, என்ன எப்படி டார்ச்சர் கொடுத்தாலும் காவடியை தூக்கி போட்டுட்டு ஓட்டாம ஓடுவான்னு சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனா அந்த ஆள் ஓடின மாதிரி தெரியலைங்கிறாங்க. அடா நார பயல்களா, உனக்கு காசு கொடுத்தா அந்த சவுந்தரபாண்டி ஐயாவையே போய் டார்ச்சர் கொடுத்துருக்கிறீங்களாடா, டார்ச்சர் பண்ண வேண்டிய ஆளை விட்டு போட்டு காசு கொடுத்த முதலாளியை போய் டார்ச்சர் பண்ணியிருக்கிறீங்களாடான்னு சனியன் துரத்தவும் அவங்க எல்லாரும் ஐயோ ஆள் மாறி போச்சான்னு ஓடுறாங்க. ஐயோ அந்த ஆள் வந்தானே என்னை சாகடிச்சிருவானே, நான் என்ன பண்ண அரோகரா முருகா அப்படின்னு வேண்டிட்டு இருக்காங்க சனியன். நாதஸ்வரம் வாத்தியமெல்லாம் விளங்க இங்க சண்முகமும் சவுந்தரபாண்டியும் நல்லபடியா காவடி எடுத்துட்டு கோயிலுக்குள்ள வந்துடுறாங்க. டே பாண்டி, உங்க அப்பா காவடியே எடுக்க மாட்டேன்னு சொன்னாரு, இப்ப காவடி எடுத்து என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு வர்றாரு பாருங்கிறாங்க. அட ஆமாம்மா, அப்பா காவடி எடுத்ததும் அப்படியே துள்ளிக்கிட்டு ஆடி வரதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. அப்பா நான் பெத்தெடுக்கிற பிள்ளைக்கு நீ வந்து காவடி எடுக்கிற பாரு, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா, ரொம்ப நன்றிங்கிறாங்க முத்துப்பாண்டி. சவுந்தரபாண்டி ஐயா, உங்களை மாதிரி ஒருத்தர் உலகத்துல பக்தியோடு இந்த அளவுக்கு காவடி எடுத்து ஆடி நான் பார்த்ததே இல்லைங்க ஐயாங்கிறாங்க ஐயரு. சாமியை கும்பிட்டு சண்முகத்தோட காவடியை எடுத்து வைக்கிறாங்க.
அளவு
குத்துனுவங்க அந்த அளவை பிடுங்கி விடுறாங்க. அம்மாமாமான்னு அலறிக்கிட்டு இருக்கிறாரு சவுந்தரபாண்டி.
என்ன
இருந்தாலும் பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தாங்க ஐயா, உங்களை மாதிரி ஆட்டம் ஆடுறதுக்கு இன்னொரு ஆள் பிறந்து வரணுங்க ஐயா, காவடி ஆட்டத்தை பார்க்க கோடி கண்ணு வேணுங்க ஐயா.
அந்த எசக்கி
பானகத்தை கொண்டு வந்து சண்முகத்துக்கிட்ட கொடுத்து விரதத்தை முடிச்சுக்கோன்னான்னு கொடுக்குறாங்க. அடுத்தது சவுந்தரபாண்டிக்கு கொடுக்குறாங்க. சவுந்தரபாண்டி முறுக்கிக்கிட்டு திரும்பிக்கிட்டு போய் சனியனை தேடி கண்டுபிடிச்சு துண்டோட பிடிச்சி இழுக்கிறாரு.
என் கையால
காசை வாங்கி எனக்கே சூனிய வச்சியாடான்னு பிடிச்சி அடிக்கிறாங்க.
ஐயா
ஆள் மாறி போச்சுங்க ஐயா, எனக்கு எதுவும் தெரியாதுங்க ஐயான்னு ஓட்டம் பிடிக்கிறாரு சனியன். கோயில்ல சண்முகம் குடும்பமே எல்லாரும் சண்முகத்தை சுத்தி கொண்டிருக்காங்க. அண்ணே, என் குழந்தைக்காக நீ என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருக்க, எப்படியெல்லாம் விரதம் இருந்து இந்த விரதத்தை நல்லபடியாக முடிச்சிருக்கேன்னு இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்குதுங்கிறாங்க எஸ்கே.
ஆமா
மச்சான், என் குழந்தை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீ என்னம்மா கஷ்டப்பட்டிருக்க, குழந்தை நல்லா பிறக்கட்டுன்னு நீ இருந்த விரதத்துக்கு ரொம்ப நன்றி மச்சாங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏ ஒரே குடும்பத்துக்குள்ள என்னடா நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு கே விரதம் நல்லபடியாக முடிஞ்சது, ஏதோ அந்த ஜோசிக்காரன் சொன்னானேன்னு மனசுக்கு நெருடலா இருந்தது.
எஸ்
விரதத்தை நல்லபடியா முடிச்சதும் மனசுக்கு திருப்தியா இருக்குதுங்கிறாங்க சண்முகம். எனக்கு இப்போ கவலையே இல்லை, என் பேர் புள்ள நல்லபடியா பிறப்பாங்கிற நம்பிக்கை எனக்கும் வந்துருச்சுங்கிறாங்க வைகுண்டம். மாமா இங்க பாருங்க, என்னதான் விரதம் இருந்தாலும் என்னதான் காவடி எடுத்து ஆடினாலும் சாமியே வேண்டிக்கிட்டே இருந்தாலும் மந்த்லி செக்கப் எடுத்துக்கணும், நல்ல உணவு சாப்பிடணும், ஆரோக்கியமா இருக்கணும். இதுதான் பாப்பாவை காப்பாத்துங்கிறாங்க பரணி. இதுக்கப்புறம் எசிக்கையை நான் பாத்துக்கிறேன் மாமாங்கிறாங்க பரணி. அப்பப்பா அந்த முருகனோட திருவிளையாடலை பாத்தீங்களா? என் வீட்டுக்காரனா அளவு குத்தி காவடி எடுக்க வச்சிட்டானே, அதுதானே பெரிய ஆச்சரியத்துலேயும் ஆச்சரியம் திருவிளையாடலுங்கிறாங்க பாக்கியம். ஆமா ஏத்த உன் வீட்டுக்காரர் எங்கேன்னு கேட்குறாங்க சண்முகம். அட ஆமா, அவர் எங்க போனாரு? பாண்டியம்மா ஒரு பக்கம் அலறிக்கிட்டு வந்திருக்காங்க, சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் அலறிக்கிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ல ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் கொஞ்சிட்டு இருக்காங்க. அங்க சண்முகம் போய் தேடி கண்டுபிடிச்சு, அடடே மாமனார் போற பேர குழந்தைக்காக நல்லா காவடி எடுத்துக்கிட்டு சுத்தி சுத்தி ஆடி வந்தீங்களே, பாக்குறதுக்கு பிரமாதமா அருமையா இருந்தது.
பொறு
நீ ஏனோ பேசுற, ஆனா ஒன்றும் புரியல மாமனாரே. ஆனா எங்க இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்லி உன் பொண்ணு தடுத்துருவாளோன்னு நான் நினைச்சேன். அவளை தான் நீ பேசுறதுக்கு விடலையே, ரொம்ப நல்லதா போச்சு.
வ
வலினா என்னன்னு இப்பவாவது உனக்கு தெரியுமில்லைங்கிறாங்க. இப்போ வேணா ஜெயிச்சிருக்கலாம், இந்த விரதத்தையும் முடிச்சிருக்கலாம், காவடியும் நீ எடுத்திருக்கலாம். ஆனா குழந்தைய மட்டும் பிறக்கறதுக்கு நான் விடமாட்டேன்னு சவுந்தரபாண்டி சொன்னதை புரிஞ்சுக்கிட்ட சண்முகம் சொல்றாங்க. இதா பாரு மாமனாரே, இதே கோயிலை வச்சு சாட்சியா சொல்றேன், எசுக்கி குழந்தைய நல்லபடியா பெத்தெடுப்பா.
எஸ்
அதே மாதிரி பரணியும் ஒரு குழந்தைய பெத்தெடுப்பா. உன் பேர குழந்தை உன் மூஞ்சியில ஒண்ணு கடிக்கும் பாரு. அதே மாதிரி பரணி கண்டிப்பா அமெரிக்கா போக மாட்டா. இது என் அப்பா முருகன் மேல சத்தியம்ங்கிறாங்க சண்முகம். ஆ பாக்குறேன் பாக்குறோங்கிறாங்க சவுந்தரபாண்டி. பார்க்கத்தானே போறேன், நாக்குல தானே அளவு குத்தி இருக்குது, அடுத்தது முதுகுல கொக்கியை போட்டு தேர் இழுக்க விடுறான் பாருங்கிறாங்க சண்முகம்.
இப்போ ஏ
சனியா நீயும் தயாரா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. சனியன் பயந்து நிக்கிறாங்க. இந்த பக்கமா பாண்டியம்மா கால் எரிச்சு தாங்க முடியாம தவிக்கிறாங்க.
பாண்டி
பாண்டியம்மா சவுந்தரபாண்டி இவங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பாக்கியம் அப்பாடா நல்ல வேளை ரத்தம் நின்னுருச்சு. இந்த மனுஷன் என்ன ஒரு அநியாயம் ரெண்டு அநியாயமா பண்ணாரு, ஏகப்பட்ட அநியாயம் பண்ணியிருக்காரு. ஏதாவது தெய்வ குத்தம் ஆயிடுமோன்னு நானும் கூட பயந்து இருந்தேங்கிறாங்க பாக்கியம். அம்மா முதல்ல அந்த அத்தையோட காலை பாரு, வெயில் தாங்க முடியலன்னா பாதங்கால் தானே கொப்பளிக்கு, ஆனா அத்தையோட கால் என்ன இப்படி இருக்கு? ஏய் சிவபாலா, இந்த பொம்பளை ஏதோ தெய்வ குத்தம் பண்ணிருக்கு, இல்லைன்னா கால் இந்த அளவுக்கு பொத்து போகாது. எல்லாத்துக்கும் காரணம் அந்த வெறும் சண்முகம் தானுங்கிறாங்க. ஆமா, உங்க ரெண்டு பேர்த்தோட கால் பொத்து போறதுக்கு என் மருமகன் என்ன பண்ணனா, உங்களுக்கு காட்டவே என் மருமகனுக்கும் கெட்ட எண்ணம் இருந்திருந்தா அவனுக்கும் தானே கால் பொத்துருக்கணும், அவனுக்கெல்லாம் கால் பொத்து போகவே இல்லையேங்கிறாங்க பாக்கியம். ஏ அப்படியே பொடனையோட போட்டேன்னு வச்சுக்கோ, எப்ப பார்த்தாலும் அவனுக்கே தான் சப்போர்ட் பண்றாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயோ என் கால் பொத்ததும் இல்லாம இவனுக்கு அல்லவா கால் பொத்துருக்கணும், ஆனா இவனுக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகலையே. இப்போ சில முட்டா பசங்க செஞ்ச காரியத்தால இப்போ ஏன் காலளவா பொத்து போய் கிடக்குது. அம்மா இந்த ஆளுங்க செஞ்ச பாவத்துக்கு அனுபவிச்சு தான் ஆகணும், வாமா வெட்டியே ஏன் இவங்க கிட்ட பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சிவபாலன் கூப்பிடவும் ஆமாண்டா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி எழுந்திரிச்சு வராங்க. ஏய் உன்னையே ஒத்த ஓட்டு சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு எழுந்திரிச்ச வேகத்துல முட்டி டேபிள்ல அடிச்சிருது.
எழுந்துறாங்க.
ஐயோ அம்மா அப்படின்னு கதறாங்க. ஏங்க நீங்களே அளவு குத்தி காலெல்லாம் பொத்து போய் கிடக்குறீங்க, உட்காருங்க கம்முன்னு அப்படின்ட்டு போறாங்க.
அப்போ
போஸ்ட்மேன் ஒருத்தர் ஓடி வந்ததும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எதுக்குடா ஆசீர்வாதம், நானே கோவத்துல இருக்கேங்கிறாங்க.
ஐயா
நீங்க காவடி எடுத்து ஆடுனதை பார்க்கும்போது எவ்வளவு நல்லா இருந்தது தெரியுங்களா, இந்த காலத்து இறந்தாரிக்கு கூட இந்த அளவுக்கு ஆட முடியாது. ஐயா இன்னும் குதிக்கிறாரு, இன்னும் அருள் இறங்கலீங்களாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்பா, நீ என்ன விஷயமா வந்து அதை சொல்லுன்னு கேட்குறாங்க.
பரணி அம்மாவுக்கு அமெரிக்காவிலேருந்து லெட்டர் வந்திருக்குதுங்கம்மா. அவள் வெறும் பையன் வீட்டில் தான் இருக்கான், அங்கே கொண்டு கொடுவோங்கிறாங்க. ஏய் அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அந்த லெட்டரில் என்ன எழுதி தொலைச்சிருக்குதுன்னு படிச்சு காட்டுங்கிறாங்க பாண்டியம்மா. ஐயோ அம்மா இதெல்லாம் இங்கிலீஷில் எழுதியிருக்கேன், எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் படிக்க தெரியாதுங்கிறாங்க போஸ்ட்மேன்.
ஏண்டா
சோடா பொட்டி என்னடா வெச்ச கண்ணு வாங்காம அப்படியே பார்த்துட்டு இருக்க, அதில் வாங்கி என்ன இருக்குன்னு எழுதி படிச்சு தொலை அப்படிங்கிறாங்க பாண்டியபாலன்.
சிவமா
கையெழுத்து போட்டு அந்த லெட்டரை வாங்கி படிக்கிறாங்க.
அது
ஒன்றும் இல்லை, அக்கா அமெரிக்கா போறதுக்கு விசா ரெடி பண்ணிச்சல, என்னடா அந்த விசா கொடுத்துட்டாங்களான்னு பாண்டியம்மா கேட்குறாங்க. அப்படியெல்லாம் உடனே போக முடியாது, அந்த நாட்டுக்கு போகிறதுக்கு இப்போதைக்கு பர்மிஷன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அக்கா மெட்ராஸ் போய் அங்கே ஒரு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும்.
அதெல்லாம்
அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் அக்கா சரியாக பதில் சொல்லணுங்கிறாங்க. அப்போ அவள் கரெக்டாக பதில் சொல்லிட்டான்னா அமெரிக்கா போகலாமான்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் அக்கா பாஸ் பண்ணிட்டான்னா அக்கா உடனே அமெரிக்கா போகலாங்கிறாங்க. சரி சரி அந்த லெட்டரை உங்கள் அப்பா கிட்ட கொடு, அப்பா கொண்டு போய் பரணிக்கிட்ட கொடுத்துருவாங்கிறாங்க பாண்டியம்மா.
ஏன்
இந்த லெட்டரை நான் கொண்டு எங்கள் அக்கா கொடுத்தா ஆகாதா அப்படிங்கிறாங்க. டே கொடுத்து தொலைடா, அவங்களே கொண்டு கொடுக்கட்டும், சிலிண்டர் மூஞ்சி போச்சு, உனக்கு காப்பி தண்ணி கேட்டு எல்லாம் வந்து மாற்றி கொடுவான்னு பாக்கியம் சிவபாலனை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏக்கா நான் என்ன போஸ்ட் மேனா, இங்கே வந்த லெட்டரை நான் எதுக்கு அங்கே கொண்டு கொடுக்கணும், இங்கே வச்சு எதையும் பேச வேண்டாம், தனியாக போய் பேசலாம் வாங்குறாங்க. உனக்கு நாக்கு காலியாக போச்சு, எனக்கு கால் காலியாக போச்சு, சரி வா வா அப்படின்னு தனியாக போய் பேசிட்டு இருக்காங்க.
ஏய்
சவுந்தரம் உனக்கு கிடைச்சிருக்கிறது லட்டு மாதிரி ஒரு சந்தர்ப்பம், இதை கொண்டு போய் ஈஸியாக அவன் கையில் கொடுக்குறேன்னு சொல்கிறேன், கொஞ்சமாச்சு அறிவு இருக்குதான்னு கேட்குறாங்க பாண்டியம்மா.
கொஞ்சம்
ஐயோ அக்கா அளவு குத்துனதுல வலியும் தெரியல ஒன்றும் தெரியல, இப்போ பேசுகிற பாரு இதுதான் எனக்கு பெரிய வழியாக தெரியுதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. வெறும் பையன் சண்முகம் நாம போட்ட திட்டத்தையெல்லாம் முறியடிச்சு அவனே தானே ஜெயிச்சிட்டு இருக்கான். இப்போ அவன் ஜெயிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரு? உன் மவ பரணி தானே.
அவ
தான் மெயின் சுவிட்ச், அந்த மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்றதுக்கு என்ன வழி தெரியுமா? அவளை நீ மெட்ராஸ் கூட்டிட்டு போ, அந்த வெறுமையில தான் கூட்டிட்டு போவா, என்னை கூட்டிட்டு போவாளான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. அட தம்பி, பரணியும் அந்த வெறும்பைய சண்முகனும் இன்னும் ஒன்றும் சேரல, எல்லாம் எலியும் பூனையுமா தான் தெரியுது.
பார்
இந்த லட்சணத்துல அமெரிக்கா போறதுக்கு ரெண்டும் சம்மதிக்க போறதும் இல்லை. சண்முகமும் பரணியும் போனாங்கன்னா தனியா ரூம் போடுவாங்க, லாட்ஜில் தங்குவாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் நடக்கக்கூடாது, நடந்துட்டா தப்பாயிடுமில்லடா சவுந்தரம். இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறத பாக்கியம் வந்து பாக்குறாங்க. காப்பி எடுத்துட்டு வந்து பார்த்தா இங்க ஒருத்தரையும் காணா. ஓஹோ சதி போடுறதுக்கு திட்டம் போட்டு கூட்டணி சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு போய் பாக்கியம் நின்று கேட்குறாங்க. சதி போட்டாலும் சரி இதை முறியடிக்க நான் ரெடியா இருக்கேன்ட்டு போய் பாக்கியம் என்னதான் பேசுறாங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
என்னங்க
அட பாண்டியம்மா சொல்றது கூட நல்லா தானே இருக்குதுன்னு பாக்கியம் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
அத்தா
என்ன அது நடக்கக்கூடாது, என்ன நடந்துரும்னு கேட்குறாங்க சனியன். அடைச்சி சனியா நீ என்னடா கல்யாணத்தை பண்ணி எப்படிடா பிள்ளையெல்லாம் பெத்த தெரியாத மாதிரி கேட்குறான் பாரு கேள்வி.
ஒன்றும்
கோமட்டா போடா அந்த பக்கம். ஏய் சனியா நடக்கக்கூடாதுன்னா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கக்கூடாதுடா, தப்பான விஷயங்கிறாங்க. ஐயோ புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிறத சொன்னீங்களா, போங்க பெரிய புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு தானே நம்ம இம்புட்டு பாடுபட்டு இருக்கிறோம்.
புருஷ ஏதாவது
நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் நம்ம யாரையும் சமாதானப்படுத்த முடியாதுல்ல சந்திரம். பாக்கியத்துக்கு புரிஞ்சு போச்சு. ஆஹா அருமையான ஐடியாவா நல்ல ஐடியாவா தான் இருக்கு, ரெண்டு பேர்த்தையும் தனியா அனுப்ப வேண்டியதான், இதுல தாமதமே பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிட்டு போன பாக்கியம் ஏங்க எங்க இருக்கீங்க, இங்க நின்று என்ன பேச்சு வேண்டி கிடக்குது, உங்களுக்கு காப்பி எடுத்துட்டு வரக்கு என்ன நான் காவடி எடுத்துட்டு வரணுமா, இந்தாங்க காப்பி எடுத்துக்கோங்கன்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பாக்கியம் காப்பி கொடுத்துட்டு அங்கிருந்து போறாங்க. அக்கா நீ சொல்றதெல்லாம் சரியா தான் இருக்கு, சரி நான் சென்னைக்கு கூட்டிட்டு போறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இங்க பாருடா, கூட்டிட்டு போனாலும் அவருக்கு அவ அமெரிக்கா கிளம்பி போற வரைக்கும் நீ கூடவே இருந்து அனுப்பிச்சு வச்சுட்டு அப்புறம் தான் நீ ஊர் திரும்பி வரணுங்கிறது.
நீ சொல்ற
அக்கா சரி நான் பரணியை சென்னைக்கு கூட்டிட்டு போயிட்டு அவளை அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு தாக்கா நான் மறுபடியும் ஊர் திரும்புவேன், தகவலை சொல்லிடுவோம், இப்போ பரணி வந்துருவா பாருங்கிறாங்க. வெகு நேரம் வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. என்ன சவுந்தரம் இந்த தகவல் கேட்டதையும் உன் மாவை அடிச்சு பிடிச்சி ஓடி வருவான்னு சொன்னேன், இன்னும் காணுமேங்கிறாங்க பாண்டியம்மா.
ஏ அக்கா
அவ என்ன சாதாரணமாவா வருவா, அந்த வெறும் என் குடும்பத்தையே சமாளிச்சுட்டு தானே வருவா, இப்போ வந்துருவா பாருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஐயா ஐயா பரணி பாப்பா வந்தாச்சுங்கிறாங்க சனியன். பரணி வந்து நிற்கிறாங்க. எனக்கு லெட்டர் வந்திருக்குன்னு சொன்னீங்களா, அதை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதை படித்து பார்த்து பரணிக்கு அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க.
விசா
நான் தான் இந்த தேதியை கவனிக்காமல் விட்டுட்டேன். இல்லை பரணி, நீ அமெரிக்கா போகிறது உறுதி தானே, போறியான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. அது கன்ஃபார்ம், கண்டிப்பாக போக தான் போகிறேங்கிறாங்க. ஏன்னா இப்போ கூட உன் புருஷன் ஒன்றும் போயிட்டு வான்னு சொல்லவே இல்லையேங்கிறாங்க பாண்டியம்மா.
ஆ
ஆமாம், அவனோட வார்த்தைக்காகத்தான் இவ்வளவு நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கே அவள் போன்னு சொல்லியிருந்தா கூட நான் போகலாமா வேண்டாமான்னு யோசிச்சிருப்பேன்.
அவன்
போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான், கண்டிப்பாக நான் போய் தான் தீருவேங்கிறாங்க. இதை பார் மருமகளே, உன் புருஷன் அவன் தங்கச்சிங்க எல்லாரும் கூடவே வந்து பேசி பேசி உன் மனசை மாற்ற பார்ப்பாங்க. அப்படியே யார் பேசினாலும் மனசு மாற மாட்டியல்லன்னு பாண்டியம்மா கேட்குறாங்க. நான் எதுக்கு மனசு மாற போகிறேன்? அப்பா முத்துப்பாண்டி, எசக்கி, என் புருஷன், என் மாமனார் யார் பேசினாலும் சரி என் மனசு மாறாது. நான் அமெரிக்கா போகிறத யாராலும் தடுக்க முடியாது, அதில் எந்த மாற்றமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க பரணி. அப்பாடா, இதே முயற்சியோடு இருந்தானா நல்லது தான், நாம் நினச்சதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறாங்க பாண்டியம்மாவும் சந்திரபாண்டியும். என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.